Spy. In short, he is the goat of S A Ts.
அங்கே இளநீர் கடை போட்டிருக்கையில நான் லாரி ஆக்சிடெண்ட்டில் ஸ்பைன் இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸ்பைன் இன்ஜுரினால அப்படியே வாழ்க்கையே அப்படியே மா புரட்டி போட்டுருச்சு.
நாங்க வந்து ஒரு செவன் இயர்ஸ் பேசியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இல்ல
அந்த செவன் இயர்ஸ்மே நீங்க பாத்துக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர்
இல்லை,
பாத்துக்கிட்டது இல்ல.
நேர்ல பாத்து.
பார்த்துக்கவே இல்லை.
ஒரு நைன்டி பர்சன்ட் மைனஸா சொன்னாங்க இவர் பத்தி என்கிட்ட.
மேரேஜுக்கு ஒன் மந்த் பிஃபோர் தான் பார்த்தோம்.
நான் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருந்தேன், இப்படிதான் இருப்பாரு அப்படி. நீ ஏம்மா யோசிக்கல, படிச்சிருக்கல்ல, ஏன் இப்படி யோசிச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை நீனாவே நீ தேர்ந்தெடுத்திருக்க? நம்ம எவ்வளவுதான் ஸ்ட்ராங் மைண்டோட இருந்தாலும் நம்ம பாத்துக்கணுன்ற கேரிங் கெப்பாசிட்டி நம்ம கிட்ட உள்ள இருந்தாலுமே கூட அவங்களால அது ப்ரோக் ஆகுது எனக்கு. இப்ப நீ எங்க போனேன்னு பேசிட்டு இருக்கையில கேஷுவலா கேட்கும்போது, உனக்கு தெரியாதா நான் தம் அடிக்க போனேன், அங்க ஒரு பிள்ளை நின்னுச்சு, இதை பத்த வச்சு கொடுமான்னு கேட்டேன், பத்த வச்சு கொடுத்துச்சு. அது சொன்ன உடனே எனக்கு அழுக வந்துருச்சு. சண்டாயி சமாதானம் ஆகுறப்ப okay I love you sorry அப்படின்ற மாதிரி வந்தது. அது அப்போ சாரி எல்லாம், இப்ப சாரி எல்லாம் வர்றதே கிடையாது.
Hello all, Tamizha Tamizha reality ஷோல இந்த காலத்துலயுமே இப்படி ஒரு கப்புள்ஸான்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே வியக்க வச்சவங்க தான் அன்பரசி மற்றும் விஜய். இப்ப இவங்க ரெண்டு பேரை தான் நம்ம மீட் பண்ண போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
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 பொதுவாகவே காதல்னா வந்து நிறைய வீட்டுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ உங்ககிட்ட அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னாங்களா? இவங்க தான் நீங்க லவ் பண்ணி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு சொன்னப்போ உங்க வீட்டுல என்னென்ன சொன்னாங்க?
இல்லை, என்னோடது ரீஸ்ட்ரிக்ட்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
உங்களுக்கு அக்கா?
நான் சடனா இப்படி ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டையில ரொம்ப பெரிய பிரச்சனை மாதிரி எல்லாம் வந்தது. எல்லாம் சால்வ் பண்ணி வந்திருக்கோம்.
ஸோ எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
இல்லை, இது அப்பா இளநீர் வியாபாரம், அங்கே இளநீர் கடை போட்டிருக்கையில நான் பன்னெண்டாவது முடிச்சு இந்த லீவில் தான் போய் அதெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தேன். வெட்டிட்டு வர்றப்போ லாரி ஆக்சிடெண்ட்டில் ஸ்பைன் இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸ்பைன் இன்ஜுரினால அப்படியே வாழ்க்கையே அப்படியே மா புரட்டி போட்டுருச்சு.
நீங்க வந்து மார்ச்சுரி வரைக்கும் இருந்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போதே நம்ம மனசு ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆனா நீங்க ஸ்ட்ரெச்சர்ல அந்த இடத்துல இருந்தப்போ உங்களோட மனநிலை எப்படி?
இல்லை, எதுவும் பேச்சு மூச்சு இல்லை அப்படின்ட்டு கீழே மார்ச்செல்லாம் கொண்டு போயிட்டாங்க. இங்கே நம்ம ஊரில் ஒருத்தர் லா லாயர் இருக்கார். இப்போ நீங்கள் லாயர்னு சொன்னோடனே நான் திருச்சி மாருதி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
இதை பத்தி டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க?
இல்லை, அவங்க ரெண்டு மாதத்தில் சரியாகலாம், ஆறு மாதத்தில் சரியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதோட நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு தெரியல. ஸ்பைன் இன்ஜுரி ஆனால் எப்படி இருக்கணும், இது பண்ணணும்னு தெரியல.
எத்தனை இயர்ஸ் ஆயிடுச்சு ஆக்சிடென்ட் ஆகி?
டூ தௌசண்ட் நைனில் மே,
ஓகே ஓகே. அப்ப நீங்க டுவெல்த் படிச்சு.
நான் டுவெல்த் லீவ்.
அக்கா அக்கா கூட பழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சு?
அவங்க கூட ஃபேஸ்புக் மூலமாக தான் பழக்கம். ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் பார்த்து அப்படியே கண்டினியூ ஆனது தான்.
ஆஹ் அவங்களுக்கு முதல்ல தெரியுமா உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு?
இல்லை, நான் பேசுகிறப்ப சொல்லிட்டேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன்.
அவரு அவர் தான் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னாரா இல்ல நீங்க சொன்னீங்களா?
Facebookல வந்து ஒரு பேஜ், பொது பேஜ் அது. அதுல வந்து தல தளபதி சண்டை போய்கிட்டு இருந்தது. அதுல போயிட்டு நான் வந்து ஆசிய தலை ஃபேனா ஒரு கமெண்ட் போட்டேன். அது போட்டுட்டு வந்த உடனே அந்த கமெண்ட் வந்து இவர் போயிட்டு லைக் பண்ணியிருந்தாரு. சரி எல்லாரும் லைக் பண்ற மாதிரி லைக் பண்ணியிருக்காங்கன்னு விட்டுட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வந்தது. அது இவங்க தான். அக்செப்ட் பண்ணிட்ட உடனே அக்செப்ட் பண்ணிட்டு பேக் வந்த உடனே ஹாய் அப்படி சொல்லி மெசேஜ் வந்தது. ஆமா, மெசேஜ் வந்தது. ஆஹ் நானும் சரி ஆஃபீஸ்ல வெட்டியா தானே இருந்தோம் அப்ப, நானும் ரிப்ளை பண்ணிட்டேன் ஹாய்ன்னு சொல்லி. அப்போ அப்பல இருந்து பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினா அப்பவே நம்பர் கொடு நம்பர் கொடு அப்படின்னு சொல்லி நம்பர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் எடுத்து பார்க்கல, நான் இப்பதானே ஃபேஸ்புக்ல உன்னோட பேசினேன்ல விஜி அப்படின்னு சொல்லி. அப்புறம் சரின்னு பேச ஆரம்பிச்சேன். பேசிட்டே போனோம். அப்புறம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சோம். அப்படியே டே பை டே கனெக்ட் ஆயிடுச்சு. அப்போ நல்லா பேசிட்டு இருக்கையில ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆஃப்டர் நினைக்கிறேன், த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆஃப்டர் இந்த மாதிரி சொன்னாரு, நான் இந்த மாதிரி லவ் பண்றேன் அப்படின்னுட்டு. ஆஹ் எனக்கு உடனே ஷாக்கா இருந்தது. ஏன்னா நார்மல் பர்சனே நம்ம யோசிக்குவோம், இது எப்படின்னுட்டு கொஞ்சம் ரொம்ப குழப்பமாவே இருந்தது. சிக்ஸ்டி பர்சன்ட் வேண்டான்ற மாதிரி சொன்னாங்க. ஃபார்ட்டி பர்சன்ட் என்னன்னா இது ரொம்ப நல்லது, உனக்கு பெரிய மனசு, இப்படி இருக்கிறவங்க வந்து நீ அக்செப்ட் பண்ணினா நீ நிஜமாலுமே லைஃப்ல நல்லா இருப்ப அப்படின்னு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. கடைசி மட்டும் நான் போய் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லலை, நான் அப்படியே அந்த ஃப்ளோலே நானே பேசிக்கிட்டே வந்துட்டேன். கடைசி வரல ஓகேன்றது இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை.
ஸோ உங்களோட பேரண்ட்ஸ் எப்படி ரியாக்ட் ஆனாங்க இதுக்கு?
நான் அலையன்ஸ் எல்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கவும் எனக்கே கொஞ்சம் பயமா இருந்தது, இது எப்படி சொல்ல போறோம் சொல்ல போறோம். இவர்கிட்ட நான் இவரை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தேன். யாரோ ஒருத்தர் வந்து மேரேஜ் பண்ணிட்டு போக போறாங்க, அதுதான் நடக்க போகுது, இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க தினமும்னு, நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொன்னாரு. நான் என்னமோ நடக்க போகுதுன்னு நினைச்சேன். பார்த்தா எங்க அக்கா வந்து ஃபேஸ்புக்ல இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்க ஐடியில போய் இவர் மெசேஜ் போட்டு இருக்காரு. அக்கா மாமா ரெண்டு பேரும் போய் எங்க வீட்டுல அப்பா அம்மா கிட்ட, எனக்கே தெரியாது, அவங்க பேசியிருக்காங்க. அக்கா மாமா அப்பா அம்மா தம்பி இந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து பேசி ஒரு முடிவெடுத்து ஓகே பண்ணிட்டாங்க அவங்களாவே. பண்ணிட்டு அங்க அவங்க மட்டும் என்ன நினைச்சாங்கன்னா, நேர்ல போய் ஒரு வாட்டி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இது இதுகிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி இவங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கார் புக் பண்ணி போயிட்டாங்க. போயிட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. அப்போ வரைக்கும் நான் இங்க வந்திருக்காங்கன்னே எனக்கு தெரியல. வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நாங்க போய் அந்த பையனை பார்த்துட்டு வந்தோம். ஒரு நைன்டி பர்சன்ட் மைனஸா சொன்னாங்க இவரை பத்தி என்கிட்ட. ஏன்னா எந்த பேரண்ட்ஸுக்குமே ஒரு மாதிரி இருக்கும் பார்த்த உடனே. அவங்களுக்கு யாருக்குமே அப்போதைக்கு விருப்பம் இருந்தில்ல. நீ போய் ஒரு வாட்டி நேர்ல பாத்துட்டு வா, பாத்துட்டு வந்து ஓகே சொல்றியா என்னன்னு பாக்கலாம், ஆஹ் நீ பாத்துட்டு வந்து சொல்லு, அப்படி அப்பயும் நீ ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன். போற வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்க அக்கா சொன்னாங்க, நீ போய் பாத்தீன்னா அழுதுருவ, போய் நீ போறதுக்கு நீ இப்பவே வந்துடு, நம்ம பேசிக்கலாம், அவங்க வீட்டுல நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்ல, நான் போய் பார்த்துட்டு எந்த முடிவா இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். இவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். ஆஹ் நாங்க வந்து ஒரு செவன் இயர்ஸ் பேசியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இல்ல
அந்த செவன் இயர்ஸ்மே நீங்க பாத்துக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர்
இல்லை,
பாத்துக்கிட்டது இல்ல.
நேர்ல பாத்து.
பார்த்துக்கவே இல்லை. மேரேஜுக்கு ஒன் மந்த் பிஃபோர் தான் பார்த்தோம்.
நான் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருந்தேன், ஓ இப்படியெல்லாம் சொல்லல இவர் இப்படிதான் இருப்பாரு அப்படி சொல்லி பா போய் பார்த்தேன். பார்க்கும் போதே இப்படிதான் உங்களை மாதிரி சேர் போட்டு எதிரில் இப்படி கதவை திறந்தோடனே அவர் தான் உட்கார்ந்து இருந்தாரு.
பார்த்த உடனே ஓகே, நான் எவ்வளவோ நினைச்சு போனேன், எனக்கு ரொம்ப பெட்டராவே தெரிஞ்சாரு அவரு.
எப்படி இருந்ததுன்னா, இப்போ வந்து இவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும் போதும் சரி, அடுத்தது இவங்க வரும்போதும் சரி, அந்த ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும் இல்லையா?
ஸோ அவங்க வர்றாங்களே, அவங்க பெருந்தன்மையாக இருக்காங்களேன்ட்டு க்யூரியாசிட்டி இருந்தது, பயமாகவும் இருந்தது, என்ன நெக்ஸ்ட்டு என்ன ஆகுமோ அப்படின்ட்டு.
அக்கா வரும்போது எப்படி இருந்தது உங்களோட மனநிலை? நேர்ல பார்க்க போறீங்க.
ஆமாம், செவன் இயர்ஸாக பேசிக்கிட்டு இருக்கோம். நேரில் வர்றப்போ ரொம்ப படபடப்பாக தான் இருந்தது. அவங்க வர்ற டைமில் மழை வேறு, ஒயிட் ட்ரெஸ்ஸில் வந்தாங்க, ஏஞ்சல் மாதிரி, படத்தில் சொல்கிற மாதிரி ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்குங்கிற மாதிரி வந்தாங்க. பார்த்துட்டு பேசிட்டு.
ஒரு வார்த்தை பேசினாலும் நல்லா பேசுறீங்க. tamizha tamizha ஷோலயுமே நல்லா பேசியிருக்கீங்க. எதுனா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அது மாதிரி என்ன ட்ரை பண்றீங்களோ?
ஆமாம், ஆல்ரெடி புக்கு எழுதியிருக்கேன், ரெண்டு புக்கு எழுதியிருக்கேன். அடுத்த ரெண்டு புக்கு எழுதி வெளியீட்டுக்காக வச்சுருக்கேன். இப்போ காற்றின் மொழி, ஒத்தச்செருப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கண்டஸ்ட்டை வச்சு செலக்ட் ஆகிட்டு கூட போயிட்டு வந்திருக்கேன் நான்.
உங்க வீட்ல நீங்க போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? உங்க பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க?
இல்ல, நான் அங்கவே இவங்க வீட்டுல இருக்கையிலே நான் வந்து ஓகே சொல்லிட்டேன். ஃபோன்லயே நான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், நான் வந்து பார்த்துட்டேன்ப்பா, நேர்ல பார்த்தேன், நான் எவ்வளோ யோசிச்சு வச்சனோ அதை விட கொஞ்சம் பெட்டரா தான்ப்பா இருக்காங்க, நான் பார்த்துக்குவேன் லைஃப்பை, நான் ஸ்ட்ராங்கா தான்ப்பா சொல்றேன், நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ நேர்ல வா, இங்க வா, வீட்டுல வந்து எல்லாரும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கு போன உடனே எல்லாரும் ஆஜராயிருந்தாங்க. போன உடனே என்கிட்ட கேட்டாங்க, நேர்ல போய் தான் பார்த்துட்டு வந்தேன்ல, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியல, அப்படி இருந்தும் ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆஹ் அப்பதான் நான் சொன்னேன், செவன் இயர்ஸா ஆல்ரெடி நான் பேசியாச்சு, இவங்கள தான் மேரேஜ் பண்ணணும்ட்டு நான் நினைச்சிட்டேன். இப்ப நார்மலா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரேக்கப் ஆச்சுன்னா அவங்க கேஷுவலா எடுத்துட்டு அவங்களுக்கு வேற பொண்ணு கிடைக்கும், வேற பையன் கிடைக்குவாங்க, அவங்க போயிருவாங்க. இவங்க வந்து நமக்குன்ட்டு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்குன்னே நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க இல்லப்பா, நானும் விட்டுட்டு போயிட்டா கஷ்டமா இருக்கும், நான் ஏமாத்தெல்லாம் விரும்பல, நான் அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறேன். நல்லா நான் தான் சொன்னேன், நல்லா நான் பாத்துக்குவேன். அது நான் சொன்னதோட சரி, அதுக்கு அடுத்து அடுத்து அவங்க தான் இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்குமா, மாப்பிள்ளைய கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதம்மா.
நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு மனைவி கிடைச்சு.
கண்டிப்பாக அவங்க நினச்ச மாதிரி கணவன் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், மாறிடுவேன்.
யாரோ ஒருத்தர் வர போறாங்கன்னு நினைச்சா நம்ம யோசிக்கலாம், அவங்களோட நம்ம வெளியில போகணும், இப்படி பைக்ல போகணும் அப்படியெல்லாம் நான் யோசிச்சிருப்பேன். இவங்கன்னதால நான் இவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் நான் எனக்கு எல்லாமே கனவெல்லாம் இருந்துச்சு.
உங்களுக்கு திருமணமாகி எத்தனை வருஷம் ஆகுது?
த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு.
யோசிச்சிருக்கீங்களா ஒரு சைடு நீங்க வந்து நம்ம கல்யாணம் பண்ணிருக்க வேண்டாமோ, அவளுக்கு பெட்டரா ஒரு லைஃப் கிடைச்சிருக்குமோன்னு, இல்ல நீங்க இல்ல இவரை நம்ம பண்ணிக்காம இருந்திருக்கலாமோ, மேபி உங்களால கூட அவர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாரு இல்லையா? சோ இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்க ரெண்டு பேருக்குமே ஏற்பட்டிருக்கா?
இல்லை, அது இருக்குது. ஸோ வேறு வேறு ஆளை பார்த்துட்டு மேரேஜ் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. கிராமங்கிறதுனால நம்மள்ட்ட நல்லா பேசுகிறாங்க, அங்கே போய் நீ அந்த பையனை கல்யாணம் பண்ண அப்படிலாம் இருந்து அவங்க இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்து நம்மளோட கூட நிற்கிறாங்க, பெரிய விஷயம்.
நல்லா முறை வச்சுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. ஆஹ் அவங்கள விட்டுட்டு நான் தனியா வந்தேன்னா, நீ ஏம்மா யோசிக்கல, படிச்சிருக்கல்ல, ஏன் இப்படி யோசிச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை நீனாவே நீ தேர்ந்தெடுத்திருக்க அப்படி நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் புளிச்சு போன விஷயம் நிறையா. நம்ம எவ்வளவுதான் ஸ்ட்ராங் மைண்டோட இருந்தாலும் நம்ம பார்த்துக்கணுன்ற கேரிங் கெப்பாசிட்டி நம்ம கிட்ட உள்ள இருந்தாலுமே கூட அவங்களால அது ப்ரோக் ஆகுது. எனக்கு
இப்போ வந்து திருமணம்னா அதுக்கு அடுத்தது வந்து குழந்தையோட எதிர்பார்ப்புகள் ரெண்டு வீட்டு சைட்லயுமே பொதுவாவே இருக்கும். அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கா? உங்களோட ஃபியூச்சர் பிளான் எப்படி இருக்கு?
கண்டிப்பா. நாங்க வந்து அது மேரேஜ் ஆகி ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே நாங்க அதுக்கான இதுல ஆரம்பிச்சிட்டோம். ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு ஏமன்னு ஒண்ணு இருந்திருக்கும் திருமண வாழ்க்கையில, your awesome. So அதை தாண்டி ஒரு பெண்ணா இருந்தா நான் இதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயம்?
ஆக்சுவலி சிரிக்க கூடாது. எனக்கு ஒரு ஆங்கர் ஆகணும் தான் சின்ன வயசுல இருந்து ஆசையா இருந்தது. அது வந்து கன்னடா கன்னடா டிவில. ஆக்சுவலி கன்னடா நான் ரொம்ப இஷ்டப்பட்டு நிறைய பேசுவேன், நிறைய எழுதியிருக்கேன் கன்னடத்துலலாம். ஒரு நல்ல நல்ல டிவிக்கெல்லாம் போயிட்டு நான் ஆக்சுவலி ரிஜெக்ட் ஆயிட்டு தான் வந்திருக்கேன்.
ஓகே, இப்போ வீட்ல அன்பரசி அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மகள்?
எல்லாமே ரொம்ப தைரியமா ஹேண்டில் பண்ணுவேன். எந்த விஷயமா இருந்தாலுமே தனியா போய் என்னால பண்ணிட்டு வர முடியும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ஒரு ஊருக்குவே போகணும்னா கூட தனியா போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு நான் வந்துருவேன். ஆஹ் ரொம்ப போல்டு தைரியமான பொண்ணு
மாமியார் வீட்ல என்ன சொல்றாங்க அன்பரசி மருமகள்
அப்படின்னுட்டு நான் யார்கிட்டயுமே இது வரைக்கும் நான் கேட்கல. ஆஹ் நான் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு இப்ப வரைக்குமே கூட எனக்கு தெரியாது.
சொல்லுங்க அண்ணா, உங்களோட சின்ன வயசுல இருந்து இப்ப இருக்கிற விஜய் அண்ணா.
நான் ஒரே புள்ள, அக்கா ரெண்டு அக்கா ரெண்டு பேர். ஏதாவது சின்ன சின்னதாக லோன் வாங்கி கொடுக்குறேன்னா கூட வாங்கி கொடுத்துக்கிட்டு வேறு ஏதாவது இப்போ உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
விஜய் அண்ணா அப்படின்னா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இப்போ ப்ரௌசிங் சென்டர் இ சேவை பொது சேவை மையம் வச்சுருக்கோம். அதை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வில்லேஜுங்கிறதுனால அவ்வளோ ப்ராப்பராக போகல. சரி எப்படியோ மேலே வந்துடுவோம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். விருட்சமகம் சிறுவிதை மனங்கொத்தின்னு ரெண்டு புக்கு எழுதி வெளியிட்டிருக்கேன். இப்போ அதுக்கடுத்து ரெண்டு புத்தகம் எழுதி முடிச்சிருக்கேன், வெளியிடணும். சினிமா பாடல் இதுக்கும் சான்ஸ் கேட்டு கேட்டுட்டு தான் இருக்கேன் நானும். ஒரு மியூசிக் டேரக்டர்லாம் ஏதாவது போஸ்ட் போட்டால் கீழே கமெண்ட் போட்டுட்டு தான் இருக்கேன் நான், ஏதோ வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு.
ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு மாதிரியான வலிகள். ஆனா விஜய் அண்ணாவோட வலிகள்லாம் அது எப்படி இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
என்ன நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட ஒரு நூறு பேர் வேலை பார்த்தாங்க. இப்போ எங்கள் அம்மா வேலைக்கு போகிறாங்க. இப்போ இவங்களும் இப்போ அங்கேருந்து நிறையா சம்பாரித்து நிறையா இது பண்ணி தான் வந்திருக்காங்க. அவங்களும் இங்கே வந்து இப்போ கஷ்டப்படுறாங்கிறப்போ ஃபேமிலியோட இப்போ எல்லாருமே நல்லா வச்சுக்கணும்.
இல்ல அங்க வந்து ஒரு மாடர்ன் லைஃப் நல்லா இருந்தது.
வாழ்க்கை மாடர்ன் லைஃபு இங்கே வந்து மாறுது.
பெங்களூர்னாலே தெரியும் அது. அந்த மாதிரி ஒரு நல்ல லைஃப் மாடர்னா இருந்தேன். இங்க வந்து அப்படியே ஒரு village லைஃபா மாறிடுச்சு.
இது typical village. So life change தான்.
life change தானே தவிர நான் எந்த ரொம்ப
பட்டு
ஆனா இந்த மாறுதல் நீங்க வந்து விருப்பப்பட்டுதான் இந்த மாறுதல் ஏற்பட்டிருக்கு.
கஷ்டம் எல்லாம் படல. கண்டிப்பா கண்டிப்பா.
யார் வந்து ஃபர்ஸ்ட் சண்டை போடுவா, யார் அதை சமாதானப்படுத்துவா?
இவர்கிட்ட இருந்துதான் மேக்சிமம் சண்டை நடக்கும். இவர் ஒண்ணு என் கூட சண்டை போடுவாரு, நான் இல்லைன்னா அவங்க அம்மா கூட சண்டை போடுவாரு.
அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ரெண்டு டயர்ல மாட்டின எலுமிச்சம்பழம் மாதிரி தான் நம்ம.
இப்ப வரைக்கும் நான் சொல்றேன், நான் இது வந்து நான் ஆனஸ்டா சொல்றேன், மாமியார் மருமக சண்டை எங்க வீட்டுல ஒரு நாளும் வந்ததில்லை. இவங்க ரெண்டு பேர் கூட போட்டாலுமே அது ஒரு வார் மாதிரி இருக்கும்.
ஆனால் அதிகபட்சம் ஒரு நாள் கூட போகாது, அதுக்குள்ளே எல்லாமே சால்வ் ஆயிரும்.
ஒரு நாளுன்றதே ஜாஸ்தி தான், என்ன ஒரு ஒன் ஹவர் தான்.
லவ் பண்ணேன்னு அவர் சொன்னப்ப அப்படியே அந்த ஃப்ளோலயே போச்சு அப்படின்னுட்டு. ஆனா ரெண்டு பேருமே I love you அப்படின்ற ஒரு வார்த்தைகள் ஷேர் பண்ணிருக்கீங்கல்ல,
ஆஹ் இல்ல அது பண்ணியிருக்கோம்.
ஆ பண்ணி
யார் ஃபர்ஸ்ட் சொன்னா I love you
இவங்க தான் சொன்னாங்க.
நான் தான் சொன்னேன்.
சொல்லும் போது எப்படிக்கா இருந்தது உங்களுக்கு?
அது ஏதோ ஒரு சண்டை சண்டாயி சமாதானம் ஆகுறப்ப Okay I love you sorry அப்படின்ற மாதிரி வந்தது. அது அப்போ சாரி எல்லாம், இப்ப சாரி எல்லாம் வர்றதே கிடையாது.
உங்களுக்கு எப்படிக்கா இருந்தது பெங்களூர்லனா? நீங்க சொன்னீங்க அது வேற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர், இப்ப இங்க இந்த கிராம சைட்னா அது வேற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர். உங்களுக்கு அடாப்ட் ஆக எவ்வளவு நாள் எடுத்துக்கு?
பெங்களூர்ல இருக்கையில இந்த வயல்வெளி போட்டோஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் எடுத்து நான் Facebookல போட்டுட்டே இருப்பேன். அழகான ஊரு, நல்லா இருக்கு இடம், பியூட்டிஃபுல் பிளேஸ், நேச்சர் அப்படின்னு சொல்லி போட்டுட்டே இருப்பேன். இவங்க வந்து இவங்க வெளியில வீட்டு வெளியில இருக்கிற போட்டோஸ் எல்லாம் பிடிச்சி இவங்க எனக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்க்கையில ஆசையா இருக்கும். ஓ, இப்படி நம்ம நினைக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த ஊரு, நல்லா இருக்கு, அழகா இருக்குன்னு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, பாக்குறதுக்கு மட்டும்தான், இங்க வந்தாலாம் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இப்போ ஒண்ணு ஒண்ணும் நான் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்பவுமே கூட ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டு தான் வரேன். ஆனா நல்லா இருக்கு, அஹ் இந்த கல்ச்சர் பிடிச்சிருக்குது.
ரெண்டு பேர்ல யார் ரொம்ப ரொமான்டிக்?
அவங்கதான்.
பண்ணுவாங்க, பூ வாங்கி தருவாங்க, ட்ரெஸ் எல்லாம் கூட இல்ல. பெண்களோட எக்ஸ்பெக்டேஷனே இதுதான், பூ வாங்கி கொடுக்கறது, சின்ன சின்ன குட்டி குட்டியா கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, சர்ப்ரைஸ் பண்றது.
அஹ் நான் உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில இவரு பின்னாடி ஒண்ணு இருக்கு எடுவா, நான் என்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு போனா ஒரு பிங்க் கலர் பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாரு. அதுல நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், என்னவா இருக்கும் என்ன இருக்கும், வா உனக்கு பிடிச்ச கலர் தான் வா, கலருன்னு சொன்னா நம்ம எதை எதோ யோசிப்போம் இல்லைங்களா, வந்து பார்த்தா பஞ்சு மிட்டாய்.
மறக்க முடியாத டைம்ல நீங்க அழுத ஒரு நாள் அப்படின்னா என்ன, என்ன ரீசன் அழுதீங்க?
இவங்க வந்து ஒரு வாட்டி ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நாங்க கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க வந்து சிவன் ராத்திரின்றதால நைட்டு ஃபுல்லா அங்கவே ஸ்டே பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை பண்ணிட்டு நான் இவர் எங்க இருக்காருன்னே தெரியல. நாங்கெல்லாம் இங்க பூஜையில உட்காந்துருக்கல, இவர் எங்க போனாருன்னு தெரியல. ஆஹ் காலைல ஆறு மணிக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். நான் ரொம்ப ஒரு ரெண்டு மூணு நாளாவே கேட்காமலே இருந்தேன். அப்ப நீ எங்க போனேன்னு பேசிட்டு இருக்கையில கேஷுவலா கேட்கும்போது, உனக்கு தெரியாதா நான் தம் அடிக்க போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்ன சொல்ற, யார் உனக்கு இதெல்லாம் பத்த வச்சு தந்தது யாருன்னு கேட்டா, அங்க ஒரு பிள்ளை நின்னுச்சு, இதை பத்த வச்சு கொடுமான்னு கேட்டேன், பத்த வச்சு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அது சொன்ன உடனே எனக்கு அழுக வந்துருச்சு.
நீங்க என்ன இந்த மாதிரி ஒரு தருணம் உங்களுக்கு?
அழுதது கிடையாது. அப்பாவோட இறப்புக்கு அழுதது தான் தவிர, ஏன் அழணும் பெட்டராக வருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்ததை தவிர அழுகிறதுக்கானது இல்லை.
இந்த ஆக்சிடென்ட் ஆனப்போ உங்களுக்கு அந்த ஒரு சர்டன் சுச்சுவேஷன் இருந்திருக்கும் இல்லையா? ஒரு டீனேஜ் வயசு பையன், அப்போ நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம்னு இருந்திருப்பீங்க.
ஆமாம்.
இப்போ டக்குன்னு எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஒரே ஒரு விஷயத்தால எல்லாமே முடிஞ்சு நம்ம உட்கார்ந்துட்டோம். அந்த டைம்ல வந்து உங்களோட மனநிலை எப்படி இருந்தது? அதுல இருந்து எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
இல்லை, அப்போதைக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா விளையாடுவேன் அப்படிங்கிறனால அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. விபத்துக்கு அப்புறம் அது அப்படியே மாறினதுனால என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப பிளாங்காக இருந்தது. அதுக்கப்புறம் தான் சரி புக்கு படிக்கிறது வைக்கிறது இருந்ததுனால கவிதையில் அப்படியே மாறிடுது. எனக்கு பாதை வேறு பாதையாக மாறிடுச்சு.
ஆனா நீங்க சொல்ற கவிதையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். சோ எங்களுக்காக அக்காவை பார்த்து ஒரு கவிதை
ஊரார் கண்ணெல்லாம் நம் காதல் மீதே, முதலில் நம் காதலுக்கு சுத்தி போடணும்.
எப்படி இருக்குக்கா?
அதுல கேட்டிருக்கேன், ஆல்ரெடி கேட்டிருக்கேன். என்னால இப்ப கேட்க நல்லா இருக்கு. இது ஒரு கவிதையில எனக்காக மட்டுமே ஒரு புக்கே எழுதியிருக்காரு.
ஒரு புக்கு எழுதியிருக்கேன், இன்னும் வெளியிடலை.
எல்லாமே லவ் சப்ஜெக்ட், லவ் கவிதை தான் அது.
கண்மணியின் பேர் அவங்க நான் வச்சதுனால பிடிக்கும். அந்த அந்த புத்தகத்தோட பேர் என் கண்மணி என் காதலி.
இல்ல அவங்க தான் வச்சாங்க அந்த பேரு. ஆக்சுவலி அவங்க தான் வச்சாங்க.
இப்ப வெளியிடுவீங்க? நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம். நான் அக்காவுக்கு மேல.
கண் கண்டிப்பாக சீக்கிரம் கூடிய சீக்கிரத்தில் வெளியிட்டலாம்.
உங்களுக்கு எந்த ஒரு கவிஞர்னா ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு நாமு வைரமுத்து அவங்க அவங்களோட கவிதைகள் ரொம்ப பிடிக்கும். உண உணர்வுபூர்வமாக இருக்கும் நாமு நாமுவோட கவிதைகள்லாம்.
உங்களுக்கு பிடிச்ச இந்த ஒரு ரெண்டு வரிகள் அப்படின்னா அது எது?
கற்றது தமிழ் படத்துலேருந்து அந்த பறவை எங்கே இருக்கிறாய் பறக்கவே என்னை அழைக்கிறாய் அந்தோட வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நிகழ்காலம் இப்படியே தான் தொடராதா அப்படிங்கிறப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த வாழ்வியல் அழகாக சொல்லியிருப்பாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர், நான் இவங்க கூட தான் காம்போவா பண்ணணும்னா யாரை சூஸ் பண்ணுவீங்க?
கிராமத்தில் இருந்ததுனால எனக்கு கிராமத்து வாழ்வியல்லாம் சார்ந்தது ராஜா சாரோட மியூசிக் தான், இளையராஜா சாரோட மியூசிக். அவரோட மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட பாடல்கள்லாம் எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருக்கிறது. இன்றைக்கி உள்ள மியூசிக் டைரக்டரில் எனக்கு Yuvan sir, Anirudh sir, Imman sir கூட பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அவங்களோட சேர்ந்து பயணிக்கணும்னு ஆசை. மெயினாக யுவன் சாரு, அனிருத் சார் காம்போவில் வரணும்னு நான் விருப்பப்படுறேன். எனக்கு எதாவது கிடைச்சா எனக்கு ஒரு லைஃபே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். அவங்களோட சேர்ந்து பயணிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன்.
A lion is always a lion.